இறையேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாட்களில் நாம் நாம் கொண்டிருக்கிற செல்வம், நாம் கொண்டிருக்கிற பணம், சொத்து, இதெல்லாம் எப்படி கையாள வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியே சொல்லிக்கொண்டே வருவதை பார்க்கின்றோம். பைபிள் வச்சிருக்கிறவங்க எடுங்க. யாக்கோபு நான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை வாசிங்க. யாக்கோபு நான்காவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாது.
பாருங்க, நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது.
நொடிப்பொழுதில் தோன்றி மறையும் புகை போன்றவர்கள் நீங்கள்.
திரும்ப வாசிங்க.
நொடிப்பொழுதில் தோன்றி மறையும்
நொடி பொழுதில் தோன்றி
மறையும் புகை போன்றவர்கள் நீங்கள்.
புகை போன்றவர்கள் நீங்கள்.
ஆகவே அவ்வாறு சொல்லாமல், ஆண்டவருக்கு திருவுளமானால் நாங்கள் உயிரோடு இருப்போம், இன்னின்ன செய்வோம் என்று சொல்வதே முறை.
ஆ ஆ ஆ ஆ அதுல அந்த அந்த வார்த்தைகளை எடுத்து பாருங்க. அதாவது அந்த முதல் வசனத்தை வாசிங்க, பதினாலு.
நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது
நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று தெரியாது. புகை போன்று தோன்றி.
நொடி நொடிப்பொழுதில் தோன்றி மறையும் புகை போன்றவர்கள் நீங்கள்.
அன்பான சகோதரர்களே, சகோதரியே, இந்த உலக வாழ்க்கையை பற்றி யாக்கோபு மிக தெளிவாக சொல்கிறார். இந்த உலக வாழ்க்கையில் நாளைக்கு எப்படி இருப்போம், அடுத்த நொடியில் எப்படி இருப்போம், நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, ஒரு புகை போன்றது, நொடி பொழுதில் தோன்றி மறையக்கூடிய ஒரு புகை போன்றதுதான் நம்முடைய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை கடவுளுக்காக நாம் ஒப்புக் கொடுக்க வேண்டும், கடவுளையே நாம் ஒப்பற்ற செல்வமாக பற்றிக்கொள்ள வேண்டும் என்று நமக்கு இன்றைய நாளிலே இயேசு கிறிஸ்து அறிவுறுத்துகின்றார். பாருங்க, இயேசு சொல்கிற வார்த்தையை பாருங்கள். உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள். என்ன செய்யணுமா? செல்வத்தையும் தேடிக் கொள்ளுங்கள். கவனிக்கிறீங்களா? எல்லாரும் கவனிக்கிறீங்களா? உங்கள் உடைமை உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள், விற்று போகாத பணப்பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக் கொள்ளுங்கள். நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில நாம் எப்படியும் சம்பாதிக்க வேண்டும், எப்படியாவது வாழ வேண்டும், எதை செய்தாவது முன்னேறிவிட வேண்டும் என்ற நோக்கோடு நொடி பொழுதில் வாழப்போகிற வாழ்க்கைக்காக நாம் இவ்வளவு பாடுபட்டு உழைக்கின்றோம். பிலிப்பியர் எழுதிய திருமுகம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. பிலிப்பியர் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம்.
உண்மையில் உண்மையில் என்னை பொறுத்த உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம்.
என் ஆண்டவராகிய கிறிஸ்து இயேசுவை பற்றி அறிவதே என்னது?
நான் பெறும் ஒப்பற்ற செல்வம்.
நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். ஒப்பற்றன்னு என்ன அர்த்தம்? அதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை, கம்பேர் பண்ணவே முடியாது. இயேசு என்ற அந்த செல்வத்துக்கு ஈடாக எதையுமே நாம சொல்லவே முடியாது. அதான் ஒப்பற்ற செல்வம். இயேசு என்ற இயேசு என்ற அந்த அறிவை பெறுகிற ஒப்பற்ற செல்வம் தான் உலகத்தில் விண்ணுலகில் நிறைவான செல்வம் என்று சொல்லப்படுகிறது. அன்பான சகோதரனே சகோதரியே, நான் போன வாரம் நான் சொன்னேன் ஒரு கதை ஞாபகம் இருக்கு. அதாவது ஒரு திருடன் ஒரு வீட்டுக்குள்ள திடீர்னு பூந்துடுறான். அந்த வீட்டு உரிமையாளரை வீட்டுக்கார கையை காயையும் கையையும் காலையும் கட்டி இருக்கிற பணத்தெல்லாம் அள்ளிட்டு போறான். அப்ப போறப்போ அந்த வீட்டுக்காரன் கத்துறான், அட பாவி, நான் வாயை கட்டி வயிற்றை கட்டி சேர்த்ததெல்லாம் என் கையை கட்டி காலை கட்டி இப்படி அள்ளிட்டு போறியடா அப்படின்னு சொல்லிட்டு அது ரொம்ப வேதனைப்பட்டான். அன்பானவர்களே, இந்த உலகம் இந்த உலகம் நிரந்தரமற்றது. இந்த உலகம் நிரந்தரமற்றது. இங்கு எதை சேர்த்தாலும் பூச்சியும் துருவும் அழித்துவிடும். இயேசு அருமையாக சொல்லுகிறார், இற்று போகாத பணப்பைகளை சேர்த்து வைங்கள். இற்று போகாத பணப்பை எதுன்னா ஏழைகளின் வயிறு. இற்று போகாத பணப்பை ஏழைகளின் வயிறு. வின்சென்ட் பவுல் சொல்லுகிறார், ஏழைகளின் வயிறே உங்கள் பேங்க் என்று சொல்கிறார். ஏழைகளின் வயிறு தான் உங்கள் பேங்க் என்று சொல்கிறார். அப்போ சின்னஞ்சிறிய சகோதரர்களுக்கு செய்த போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என்று இயேசு தன்னை இந்த ஏழை எளிய மக்களோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறார். எனவே பொன்னையும் பொருளையும் நாம் சேர்த்து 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 வைக்கிற பொழுது அதனால் நாம் எந்த பயனும் அடைவதில்லை. அதுதான் சபை உரையாளர் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல வாசிக்கிறோம். சீக்கிரம் வாசிங்க. சபை உரையாளர் ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
சரி, பண ஆசை உள்ளவர்
பண ஆசை உள்ளவர்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் ஆவல் தீராது.
பாருங்க, பண ஆசை உள்ளவருக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் அந்த ஆவல் தீரவே தீராது.
தீராது.
அடுத்த வசனம்,
செல்வத்தின் மேல் மிகுந்த ஆசை வைப்பவர்
செல்வத்தின் மீது மிகுந்த ஆசை வைப்பவர்
அதனால் பயனடையாமலே போவார்.
அதனால் பயனடையாமலே போகிறார்.
இது வீணே.
எல்லாம் வீணே என்று சொல்லப்படுகிறது. அப்போ இயேசு என்ற ஒப்பற்ற செல்வம், இயேசு என்ற ஒப்பற்ற செல்வம் தான் நமக்கு மிகப்பெரிய செல்வம். அதை பற்றி அறிவுதான் நமக்கு மிக உன்னதமான தேவை. எனவே இன்றைய நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய செல்வத்தை நாம் எப்படி கொண்டிருக்க வேண்டும், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், அதை எப்படி பேண வேண்டும். நம்முடைய தமிழ் பழமொழி அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அதாவது பேதுரு புத்தகம், பேதுருக்கு எழுதிய திருமுகம் ஐந்து நான்காவது அதிகாரம், முதல் பேதுரு, பேதுரு பேதுரு எழுதிய முதல் திருமுகம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
நீங்கள் கடவுளுடைய பல்வகை அருட்கொடைகளின் சீரிய பொறுப்பாளர்கள்.
பாருங்க, கடவுள் நமக்கு நிறைய கொடைகளை கொடுத்திருக்கார், கிஃப்ட கொடுத்திருக்கார். நம்ம எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுத்திருக்கார் கடவுள். அந்த அந்த கொடையெல்லாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆஹ்
எனவே உங்களுள் ஒவ்வொருவரும் தாம் பெற்றுக்கொண்ட அருள்கொடையை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் பணிபுரியுங்கள்.
அதை பயன்படுத்தி என்ன செய்யணும்? கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற கிஃப்ட என்ன செய்யணும்? ஒருவருக்கு ஒருவர் அதை பயன்படுத்தி பணி செய்ய வேண்டும், பணி செய்ய வேண்டும். எனவே நமக்கு கொடுக்கப்பட்ட பணமாக இருந்தாலும் சொத்தாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது பிறருக்காக, ஒருவர் மற்றவருக்கு அதை வைத்து பணி செய்து கொள்ள வேண்டும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து மிக அருமையாக சொல்லுகின்றார். உடைமைகளை விற்று உன்னுடைய உடைமைகளை அழிந்து போகிற செல்வங்களை கொண்டு என்ன செய்யணுமா? என்ன செய்யணும்? நண்பர்களை நண்பர்களை தெரிந்து கொள்ளுங்கள். உன்னுடைய உடைமையை கொண்டு நண்பர்களை சம்பாதித்துக் கொள்ளுங்கள். நாம் இந்த உலக வாழ்க்கையில கொண்டிருக்கிற இந்த செல்வம், பணம், பொருள், சொத்து இதெல்லாம் எதுக்காகனா ஒருவர் மற்றவருக்கு நாம் பகிர்ந்து கொண்டு எல்லோரும் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். இயேசுவுக்கு ஒரு கடுமையான வார்த்தையை சொல்றார். நம்பிக்கை துரோகிகள் என்று சொல்கிறார். என்ன வார்த்தை? நம்பிக்கை துரோகிகள் என்று சொல்கிறார். ஆபிரகாமை பற்றி ரொம்ப உயர்வா சொல்லப்படுகிறது. ஏன் ஆபிரகாம் பற்றி அவ்வளவு உயர்வு? அவர் நம்பிக்கையாளராக இருந்தார். ஏன் நம்பிக்கையாளராக இருக்கிறார்? அவ்வளவு நம்பிக்கை கடவுள் மீது. என்னன்னா, அவர் எகிப்தியருக்கு சொன்ன அதே அந்த எகிப்து நாட்டில கடவுள் மக்களுக்கு சொன்ன அதே அந்த உத்தரவாதத்தை, அந்த வாக்குறுதியை, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவார்.
நிறைவேற்றுவார், அதை செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை. இன்னொன்னு பாருங்க, உயிர்த்தெழுதலுக்கு ரொம்ப முக்கியமான வார்த்தை இந்த ஆபிரகாம் சொல்லுகிறார். உயிர்த்தெழுகிறதுக்கு என் மகனை கொடுப்பாரு, மகனை கொடுப்பேன், அவர் என்ன செய்வாரு? உயிர்த்தெழ வைப்பார். எவ்வளவு பெரிய அற்புதமான வாசனம் பாருங்க. என் மகனை கொடுப்பேன், சும்மா கொடுக்கல, அவரு ஒரு நம்பிக்கையோட கொடுக்கிறாரு. என் மகனை கடவுளுக்கு கொடுத்தாரு, கடவுளுக்கே கொடுப்பேன், அவர் என்ன செய்வாரு? உயிர்த்தெழ செய்வாரு. அதெல்லாம் நான் கொடுக்க போறேன். எவ்வளவு பெரிய நம்பிக்கை ஆபிரகாமுக்கு இருந்தது பாருங்க. ஆனால் இன்னைக்கு ஆஹ் திருப்பாடல்ல ஒரு அருமையான வசனத்தை வாசிக்க கேட்டோம். முதல் வசனம் பதினரை பாடல் என்னது? ஆண்டவர் உரிமை சொத்தாக
தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
பேரு. கடவுள் நம்மளை பார்க்கிற பார்வை பாருங்க. கடவுள் நம்மளை நம்மை பார்க்கிற பார்வை எப்படி? உரிமை சொத்து. உரிமை சொத்துனா நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன், என்னுடைய உரிமை. உன்னுடைய உரிமை யாருக்காவது விட்டு கொடுப்பியா? உங்க அப்பா சொத்தை யாருக்காவது விட்டு கொடுப்பியா? ஏன் கடவுள் பாருங்க, நம்ம மீது எவ்வளவு சொந்தம் கொண்டாடுகிறார் பாருங்க. என் உரிமை சொத்தான மக்கள் என்று நம்ம ஒவ்வொருவரையும் அவர் தேர்ந்தெடுக்கிறார். அதனாலதான் என் கண்ணு, என் கண்ணுமணி கொஞ்சம் இல்ல, என் கண்ணு, என் கண்ணுமணி, என் பொண்ணுமணி அப்படின்னு கொஞ்சம் இல்ல. அது மாதிரிதான் கடவுளும் நம்மை பார்த்து நீ என் உரிமை சொத்து என்று சொல்லுகிறார். எசாயா புத்தகம் நாற்பத்தி மூணாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிக்கிறேன். எசாயா புத்தகம் நாற்பத்தி மூணு ஒன்னாவது வசனம். பிள்ளைங்க வாசிக்கல.
யாக்கோபே, உன்னை படைத்தவரும் இஸ்ரவேலே,
யாக்கோபே, உன்னை படைத்தவரும் ஆ
இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கியவருமான ஆண்டவர் இப்போது இவ்வாறு கூறுகிறார், அஞ்சாதே, உன் பெயரைச் சொல்லி உன்னை அழைத்தேன்,
ஆ ஆ அஞ்சாதே, உன் பெயர் சொல்லி உன்னை அழைத்தேன்.
நீ எனக்கு உரியவன்.
பாருங்க, வீட்டுல என்ன சொல்லுவோம்? என் மணி அப்படின்னு, என் ராசா அப்படின்னு. கடவுளும் நம்மை பார்த்து அப்படித்தான் என் கண்ணு அப்படின்ற, என் மணி அப்படின்ற, என் சொத்து அப்படின்ற, உரிமை சொத்து. அப்படிப்பட்ட ஒரு கடவுளை கடைசியாக சொல்லுவாரு, நீ எனக்கு உரியவன். என்ன சொல்லுகிறார்? நீ எனக்கு உரியவன், நீ என்னுடைய பிள்ளை, நீ எனக்கு உரியவன். கடவுள் எவ்வளவு சொந்தம் கொண்டாடுகிறார். ஆனால் நாம் அவரை சொந்தம் கொண்டாடுவது இல்லை. நாம் என்ன சொந்தம் கொண்டாடுறோம்? இது என் பணம், இது என் சொத்து, இது என் திறமை, இது எனக்குள்ளது, நாம சொந்தம் கொண்டாடுகிறோம். கடவுள் அந்த சொத்தெல்லாம் கீழே போட்டுட்டு நீதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லுகிறார். சகோதரனே சகோதரி, கடவுள் நம்மை உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்களாக அவர் பார்க்கிறார். செப்பரேட்டட் பீப்புள், எல்லாரையும் போல இல்ல, நாம் ஒவ்வொருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள். எனவே நம்முடைய பொருளின் மீதும் நம்முடைய பணத்தின் மீதும் நம்முடைய நம்பிக்கையை வைப்பதை விடுத்து யார் மேல நம்பிக்கை வைக்கணும்? கடவுள் மீது நம்பிக்கை வைக்கணும். எனக்கு இந்த சொத்து பணம் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு கடவுள் என்ற சொத்து இருந்தால் போதும், அவர்தான் எனக்கு. ஆபிரகாம் அதைத்தான் செய்தார். அதனால்தான் அவர் ஆபிரகாம் என்பவர் நம்பிக்கையின் தந்தை என்று நாம் போற்றுகின்றோம். எனவே சகோதரனே சகோதரியே, இந்த உலக செல்வங்கள் நம்ம நிறைய நேரம் இந்த உலக செல்வத்தை பாதுகாக்கிறதுக்கும் அதை பெருக்கிறதுக்கும் மற்றவர்களை அடித்து உதைத்து வன்முறை செய்து அவர்களை இல்லாமல் ஆக்கி நாம் வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றோம். ஆஹ் யாக்கோபு புத்தகத்துல நான்காவது அதிகாரம் யாக்கோபு நான்கு பதினாலுல வாசித்த மாதிரி நாளைக்கு என்ன நடக்க போகுது தெரியாது, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அப்படியே புகை மாதிரி நம்முடைய வாழ்க்கை நொடி பொழுது தோன்றி நொடி பொழுது மறையும் புகை போன்றவர்கள் நாம். இந்த செல்வத்துக்காகவும் பணத்துக்காகவும் பகையை பகையை பிளவை பிரிவை குடும்பத்துல சின்னபின்னமாக்குகிறது இந்த பணம் என்ற பேய். இயேசு அருமையாக சொல்கிறார், உங்களுடைய பணம் எங்க இருக்கிறதோ அவங்களுடைய அங்குதான் உங்களுடைய உள்ளம் இருக்கிறது. பணம் எங்க இருக்கிறதோ அங்குதான் உங்கள் உள்ளம் இருக்கிறது. அப்ப உள்ளம் எங்க இருக்க வேண்டும்? கடவுள் மீது இருக்க வேண்டும். அந்த உள்ளத்தை நாம் யாருக்கு கொடுக்கிறோம்? நாம கொண்டிருக்கிற செல்வத்துக்கும் பணத்துக்கும் அதுக்கு கொடுக்கிறோம் நம்முடைய உள்ளத்தை. கடவுள் நம்மை பார்த்து என் மணி, என் ராசா, என் சொத்து அப்படிங்கிறாரு. நாம கடவுளை சொத்தாக பார்ப்பதில்லை, அவரை நாம் கண்மணியாக பார்ப்பதில்லை. மாறாக நம்முடைய சொத்தையும் பணத்தையும் கடவுளை விட பெரிதாக முக்கியத்துவமாய் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மிக அருமையான வார்த்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் நம்மிடத்திலே. என்ன எதிர்பார்ப்புனா, யோவான் நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, யோவான் பதினைந்து எட்டாவது வசனம் வாசிங்க.
நீங்கள் மிகுந்த கனி தந்து
நீங்கள் மிகுந்த கனி தந்து, சும்மா சாதாரணமா இல்ல, எப்படியா மிகுந்த அளவுக்கு அதிகமாக கனி தந்து
என் சீடராயிருப்பதே
என் சீடராய் இருப்பதே என் தந்தைக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
என் தந்தைக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
அப்ப மகிழ்ச்சி எப்படி இருக்கும் பாருங்க. தந்தைக்கு மகிழ்ச்சி என்னன்னா கனி தரணும். என்ன கனி? அன்பு, அமைதி, பொறுமை, சமாதானம், இந்த மாதிரியான கனிகளை கொடுக்கிற மகனாய் மகளாய் வாழ வேண்டும். பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் பிறரை அழித்து ஒடுக்குகிற, கொலை செய்கிற, அந்த பகையை ஏற்படுத்துகிற அந்த கனிகள் கடவுளுக்கு பொருந்தாது. மிகுந்த கனி தந்து அவருடைய பிள்ளைகளாய் வாழ்வதுதான் தந்தை கடவுளுக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. எனவே இந்த நாள்ல கடவுளும் எதிர்பார்க்கிறார், நம்முடைய பெற்றோர் நம்மிடம் எதிர்பார்க்கிறார்கள். உனக்கு நான் இவ்வளவு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு நிறைய ஆண்டவர் இயேசு நிறைய சொல்லியிருக்கிறார். உனக்கு நிறைய கொடுத்திருக்கேன், உனக்கு நிறைய எதிர்பார்ப்பேன். வார்த்தை வந்துச்சுல்ல, நற்செய்தி வந்துச்சா? நற்செய்தியில பார்த்தோம்ல, மிகுதியாக உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, மிகுதியாக உங்களிடம் எதிர்பார்க்கப்படுகிறது. உங்க அப்பா அம்மாட்ட நான் வந்து டாக்டர் படிக்கணும், நான் என்ஜினியரிங் படிக்கணும், நான் நல்ல உடை உடுத்தணும், நல்ல செருப்பு போடணும், எல்லாம் ஓகே. ஆனால் எல்லாம் உங்களுக்கு செஞ்ச பிறகு நீ என்ன செய்ய போகிறாய்? எல்லாம் உனக்கு கிடைத்த பிறகு நீ என்ன செய்ய போகிறாய்? என் பிள்ளை நல்ல வழியில வாழணும், நல்லா படிச்சிருக்கணும், பண்பாடோட இருக்கணும், நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்கணும், நல்ல கனியை கொடுக்கணும், எல்லாரும் பாராட்டணும். இதைத்தான் பெற்றோர்கள் எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் ஆனால் நம்ம நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கிறோம்? பெற்றோரிடமிருந்து அதிகமான ஆசீர்வாதங்களை, பெற்றோரிடமிருந்து அதிகமான பாசத்தை, பெற்றோரிடமிருந்து அதிகமான செல்வத்தை பெற்ற நாம் என்ன பிரதிபலனாக தந்து கொண்டிருக்கிறோம்? ரொம்ப யோசிக்கிறேன். நான் என்னத்தை சாதித்துக் கொண்டிருக்கிறேன்? ஆப்ஷால், இந்த வார்த்தையை ஆப்ஷால், ஆப்ஷால் என்ன? அது ஒரு சின்ன காரியம். ஆப்ஷால் உங்க அப்பா அம்மா உன்கிட்ட என்ன எதிர்பார்ப்பாங்க? கடவுள் உன்கிட்ட என்ன இன்னைக்கு எதிர்பார்க்கிறார்? கடவுள் என்ன எதிர்பார்க்கிறார்? இந்த அழி நாளைக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. இன்னைக்கு நல்ல வார்த்தையை பேசுவோம், நல்ல செயல்பாடை செய்வோம், நல்ல பிள்ளைன்னு பேர் வாங்குவோம். அதுதான் கடவுளுக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நீ செய்கிற மிகப்பெரிய மிகப்பெரிய பிரதிபலன். எனவே இயேசு நம்மகிட்ட சொன்ன வார்த்தை, உனக்கு நிறைய கொடுத்திருக்கேன் தம்பி, நிறைய கொடுத்திருக்கேன் மகனே மகளே, நீ கொடுத்த நான் நிறைய எதிர்பார்க்கிறேன். எங்கேயோ பார்த்துட்டு எங்கேயோ பேசிட்டு இருக்காங்க பாரு.
எங்க பார்த்து எங்க பேசுறீங்க? நாங்க உங்களுக்காக பேசுறீங்க. மிகுதியாக கொடுக்கப்படுகிறது, மிகுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. உதாசீனப்படுத்துனீங்க அப்படின்னா நம்பிக்கை துரோகிக்குரிய நெருப்புக்குள் தள்ளப்படுவீர்கள். நம்பிக்கை துரோகிக்கு ஞாபகம் இருக்கா? பைபிள்ல நம்பிக்கை துரோகிகள், நம்பிக்கை துரோகிகள் இயேசு சொல்ற வார்த்தை கடுமையான வார்த்தை. அது யாருக்கா இருந்தாலும் பொருந்தும். பெற்றோருக்கு எதிராக நீ செய்யற காரியம் நம்பிக்கை துரோகம். எவ்வளவு நம்பிக்கை வச்சு என் பிள்ளை படிக்கும், என் பிள்ளை எனக்கு நல்லா பண்ணும், என் பிள்ளை எனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும், எவ்வளவு நம்பிக்கை வச்சு பெற்றோர் தன்னுடைய தியாக மனப்பான்மையை உனக்கு கொட்டோ கொட்டுறாங்க. படிக்க வேண்டிய வயதில் நீ எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறாய். சிந்திப்போம். மிகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, மிகுதியாக எதிர்பார்க்கப்படுகிறது. கடவுள் எதிர்பார்க்கிற கடவுள் சும்மா போனா போதுன்னு கொடுத்துட்டு போகல, கொடுத்ததுக்கு மேலாக எதிர்பார்க்கிறார். எப்படி கொடுக்கிறாரோ அதுக்கு மேல எதிர்பார்க்கிறார். இந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் இருக்கு. சின்ன குழந்தைக்கு கூட இருக்கு. நாளைக்கு உனக்கு பென்ஷன் கொடுத்தாங்க, குழந்தை சொல்லுதாங்க, நாளைக்கு உனக்கு பென்ஷன் கொடுத்தாங்க, எனக்கு கொடுக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி. பெரியவங்க நாளைக்கு ஒரு பத்து ரூபா கொடுத்தாங்க, நீ எனக்கு கொடுக்கணுமா இல்லையா? கடவுள் உனக்கு இத்தனை திறமைகளை கொடுத்து அனுப்பிச்சிருக்கல, நீ என்ன பண்ணிருக்க? இதுதான் எதிர்பார்ப்பு. சிறியோர் முதல் பெரியோர் வரை கடவுள் வரை நம்மளை இப்படி எதிர்பார்க்கிறாங்க. எதிர்பார்ப்புக்கு தகுந்தவாறு நாம் எப்படி வாழப்போகிறோம் என்ற சிந்தனையோடு இந்த நாளை சிறப்பிப்போம். ஆமென்.